Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் மற்றும் பவேஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வைபவ் சுனில் நடிக்கும் பெருசு மார்ச் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
புதுச்சேரியில் பதினைந்தாவது சட்டசபையின் ஆறாவது பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் கவர்னர் கைலாஷ்நாதன் உரையை வாசித்து முதல்வர் ரங்கசாமி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார். இதைத் தொடர்ந்து வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் சட்டப்பேரவை கூட்டம் மார்ச் பதினேழாம் தேதி மீண்டும் தொடங்கும் என சபாநாயகர் அறிவித்திருந்தார். அதன்படி இன்று தொடங்கிய சட்டசபை கூட்டத்தொடரில் உறுப்பினர்களின் கேள்வி பதிலும் அதனைத் தொடர்ந்து பட்ஜெட் மீதான பொது விவாதமும் நடைபெற்றது. அப்போது பேசிய திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கை பற்றி கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர்கள் தேனி ஜெயக்குமார், நமச்சிவாயம் ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்தியை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான் என தெரிவித்தனர். இதற்கு காங்கிரஸ், திமுக எம்எல்ஏக்கள் கூட்டாக எதிர்ப்பு தெரிவித்ததால் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து பேசிய கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், மும்மொழி கொள்கை என்பது மத்திய பாஜக அரசின் கொள்கை. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் புதுச்சேரியில் மும்மொழி கொள்கை கண்டிப்பாக அமல்படுத்தப்படும் என தெரிவித்தார். அத்தோடு சட்டசபையில் புதிய மதுபான ஆலைக்கும் அனுமதி வழங்கப்படுவதாக அறிவித்தார். இதனால் சட்டசபையில் சுமார் அரை மணி நேரம் கடுமையான அமளி நிலவியது. இதையடுத்து சபாநாயகர் செல்வம் எம்எல்ஏக்கள் பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்கினார். இதைத் தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து காங்கிரஸ், திமுக எம்எல்ஏக்கள் பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். அப்போது குறுக்கிட்ட முன்னாள் அமைச்சரும் என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏவுமான சந்திர பிரியங்கா இருக்கை மீது ஏறி நின்று எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பேசவிடாமல் தடுத்திருக்கிறார். இதனால் இரு தரப்பினர் இடையே கடுமையான வார்த்தை மோதல் ஏற்பட்டுள்ளது.
இதற்கிடையே காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதிய மதுபான ஆலைக்கு முதலமைச்சர் அனுமதி அளிக்கிறார். புதுச்சேரியில் அமைக்கப்படும் புதிய மதுபான ஆலையால் நீர் ஆதாரம் பாதிக்கப்படும். எனவே ஆளுநரும் இதற்கு அனுமதி அளிக்க கூடாது என தெரிவித்தார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.